மாபெரும் நடிகை வடிவுக்கரசி அவர்கள் பல திரைப்படங்களை நடித்தவங்க. அவங்களுடைய உருவம், முக தோரணை, முத குறிப்பாக முதல் மரியாதை படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க நடந்து வர்றதும் அந்த முக பாவனையும் பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு அந்த கிராமத்தில் அடாவடித்தனம் பண்ணக்கூடிய ஒரு ஓவர் வாயாடி பேசக்கூடிய ஒரு கிராமத்து பொண்ணாக வாழ்ந்திருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு அந்த உருவம் ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சுது. அந்த மாதிரி கதாபாத்திரம் கிடைக்கிறதுக்கு அந்த உருவம் போல்டான ஒரு உருவம் இருந்தால் தான் அந்த கதாபாத்திரம் செட் ஆகும். அதில் நூறு சதவீதம் அவங்களுக்கு செட் ஆச்சு. முதல் மரியாதை படத்துக்கு பிறகு வடிவுக்கரசி அது அந்த அந்த படத்தில் சிவாஜி ஒய்ஃபாக நடித்த அந்த வடிவுக்கரசி அம்மாவுக்கு ஈக்குவலாக அடுத்த படங்கள் எத்தனையோ லேடிஸு வாயாடி பெண்கள் நடித்திருந்தாலும் அந்த கேரக்டரை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு யாருமே நடித்ததில்லை. அந்த அளவுக்கு பொருத்தமாகவும் நல்லாவும் நடிச்சிருப்பாங்க. அவங்க சிவாஜி ஐயா பற்றி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, வா கண்ணா வா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க சிவாஜி ஐயா கூட. அப்போ நடிக்கும்போது நடந்து வேகமாக போயிருக்காங்க. இவங்க நட எப்படியுமே ஒரு ஆம்பளை நடமாக தான் இருக்குமா. உங்களுக்கு அவங்க உடம்பும் முகமே பார்த்தா போல்டான லேடியாக தான் இருப்பாங்க. இயற்கையாகவே அவங்க நார்மலாக நின்றாலே நமக்கு பயம் வரும். அப்படி ஒரு இரு உடம்பு அவங்களுக்கு. தடக்கு புடக்கு நடந்து போனோன்னு இவர் பார்த்துருக்காரு. ஏ இங்கே வா, என்ன இது நட, இப்படியா நடக்கிறது பொம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை தலையில் அடுக்கி வச்சுட்டு ஒரு கோடை போட்டுட்டு அதை பிடிச்சிட்டு ஒரு நளினத்தோட பெண் மாதிரி நடந்த சிவாஜி ஐயா போயிருக்கார். இப்படித்தான் பொம்பளை பிள்ளைனா நடக்கணும், நீ பாட்டுக்கு தடபுடான்னு போய்கிட்டு இருக்கிற, இப்படியா நடக்கிறது அப்படின்னு இருக்கார். இதை பார்த்துட்டு அவங்களும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அந்த செட்டில் இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி இதான் நடப்பாங்களாம். ஏன்னா சினிமாவுக்கு நம்ம பர்சனலாக உடல் மொழி என்ன வேணாலும் இருக்கலாம். சினிமாவில் ஒரு ஹீரோ அவருக்கு ஒரு ஸ்டைல் இருக்கும், ஒரு கதாநாயகிக்கு ஒரு உடல் மொழி இருக்கும். அந்த கேமரா முன்னாடி வரும்போது ஒரு நளினம் தேவைப்படும். அப்போ தன்னோட ஒரிஜினல் நடையை தாண்டி ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நளினத்தை அங்கே கொடுக்கணும். அது அவங்ககிட்ட இல்லாமல் இருந்திருக்கு. அதை உணர்த்தினது சிவாஜி ஐயான்னு சொல்லி அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. எப்படியெல்லாம் அவர் தான் மட்டும் நடித்து புகழ்பட்டா போதாது, மற்றவங்களும் புகழ்படணும் நம்ம கூட நடிக்கிறவங்கன்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையான மனசோட அவர் சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்க. சாதாரண நடிகராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் இருக்கிற உயரத்துக்கு அந்த காலகட்டத்தில் இவங்கெல்லாம் அப்பதான் சில படங்கள் நடித்து புகழ்பெற்று வந்துகிட்டு இருக்காங்க. அவர் உச்சம் தொட்டவர். ஆனால் கொஞ்சம் கூட ஈகோ இல்லாமல் இப்படித்தான் பண்ணணும், இப்படி பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் இறங்கி சொல்லி கொடுத்து அதுக்கு டைம் ஒதுக்கி அவர் பண்ணாரு பாருங்க. அதுதான் நடிகர் திலகம். அதுல நூறு சதவீதம் இல்லை ஆயிரம் சதவீதம் நிரூபிச்சிட்டார். நல்ல மனிதர் அப்படிங்கிறதுலும் அதை விட அதிகமாகவும் நிரூபிச்சிட்டார். ஒருத்தர் நல்ல நடிகராக கலைஞராக இருப்பாங்க, நல்ல கலைஞராக இருப்பாங்க, நல்ல மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. கேரக்டர் தப்பாக இருக்கும், நடிப்பு நல்லா இருக்கும். சில பேருக்கு நடிப்பு வராது, கேரக்டர் நல்லா இருப்பாங்க. ஆனால் கதானா கதாநாயகனா அவர் நடிகராகவும் நல்லா நடிச்சிட்டாரு, நல்ல நடிகராக புகழ் பெற்றார், நல்ல மனிதராகவும் சினிமாவில் புகழ் பெற்றார் சிவாஜி ஐயா.